Panchatantra கதைகள். ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு கொடூரமான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது தினமும் விலங்குகளை பயமுறுத்தி வேட்டையாடியது. அதனால் எல்லா விலங்குகளும் பயத்தில் வாழ்ந்தன. ஒருநாள் அவை ஒன்றாக கூடி, தினமும் ஒரே ஒரு விலங்கை சிங்கத்திடம் அனுப்புவோம் என்று முடிவு செய்தன. அன்று சிங்கத்திடம் செல்ல வேண்டிய முறை ஒரு சிறிய முயலுக்கே வந்தது. முயல் சிங்கத்திடம் சற்று தாமதமாக சென்றது. கோபமடைந்த சிங்கம் கர்ஜித்தது, ஏன் இவ்வளவு தாமதம்? முயல் அமைதியாக சொன்னது, அரசே, வழியிலே இன்னொரு சிங்கம் என்னை தடுத்தது. நான் தான் இந்த காட்டின் ராஜா என்று கூறியது. இதைக் கேட்ட சிங்கம் மிகவும் கோபமடைந்தது. எங்கே அந்த சிங்கம் என்று கேட்டது. முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. முயல் சொன்னது, அதே அந்த சிங்கம், இதோ இங்கே. சிங்கம் கிணற்றில் பார்த்தது. அதில் தன் நிழலை இன்னொரு சிங்கம் என்று நினைத்தது. கோபத்தில் கிணற்றில் குதித்தது. அப்படியே அந்த கொடிய சிங்கம் அழிந்தது. காடு மீண்டும் அமைதியாக மாறியது. எல்லா விலங்குகளும் முயலின் புத்திசாலித்தனத்தை பாராட்டின. இந்த கதையின் நீதி பலம் அல்ல, புத்திதான் உண்மையான சக்தி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இன்னும் இப்படியான அழகான கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.